Yaayum Nyaayum இந்த பாடல் இருக்குல்ல, இந்த பாடல் செம்ம காதல் பாடல் தான், சரியான லவ் சாங், அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
ஆனா இது வந்து கலப்பு திருமணத்தை அடிக்கோடிட்டு சொல்லுதோ?
இப்ப கலப்பு திருமணம் எதை சொல்றீங்க?
இந்த பாடலோட வரிகளை வச்சு நான் சொல்ல வரேன். நீங்க யாரும் தெரியல, நான் யாரும் தெரியல, முன்ன பின்ன பார்த்தது இல்லை, ஆனா உங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியல, எங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியல, நம்ம இப்பெல்லாம் யார் யாருன்னே தெரியாம நம்ம ஒண்ணு சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறத கலப்பு திருமணத்தை, ஜாதி மறுப்பு திருமணத்தை அப்பவே சொல்லியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இந்த பாடல் வரிகள், அதனால கேட்கிறேன்.
இந்த பாடலுடைய வரிகள் வந்து கலப்பு ஆ. அதாவது ஆமா, சாதி மறுப்பு திருமணம் வேண்டுமானால் நீங்க சொல்லலாம், கலப்பு திருமணம் சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஏ ஆ ஏ
ஏன் தெரியுமா? கலப்பு என்றால் என்ன தெரியுமா? இப்போ நான் வந்து நான் ஒரு ஆட்டுக்குட்டியை கல்யாணம் பண்ணால் அது கலப்பு.
ஓ சரி.
நான் ஒரு பன்றி குட்டியை கல்யாணம் பண்ணால் அது கலப்பு.
ஆ
ஒரு குதிரையை கல்யாணம் பண்ணால் கலப்பு. மனிதனுக்கு மனிதன் கல்யாணம் பண்ணால் அது எப்படி கலப்பாகும்?
ஆனா கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படி சொல்றோம், சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஆ
கலப்பு திருமணம் என்று சொல்லக்கூடாது. ஜாதியை விட்டுருங்க. ஜாதி இன்று இப்ப தோன்றியது. மனிதன் பிறந்த பொழுது ஜாதியோடைய பிறந்தான் இல்லையே
ஆனா ரெஜிஸ்டர் ஆபீஸ்லாம் போகும்பொழுது கலப்பு திருமணம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அப்ப தமிழ்நாடு அரசு அந்த இடத்துல மாத்திக்கணுமா அந்த இடத்துல?
அப்படின்னு கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும்.
ஆ
கலப்பு திருமணம் என்று சொல்லவே கூடாது. மனிதனுக்குள் மனிதன் திருமணம் புரிவதை எப்படி கலப்பு என்று சொல்லலாம்? கலப்பு என்றால் என்ன பொருள் என்றால், இந்த இனம் இன்னொரு இனத்தை விரும்புவது. இந்த இனம் இன்னொரு இனத்தை விரும்பி திருமணம் செய்து கொண்டால் மட்டும்தான் அது கலப்பாக மாறும். மனிதனுக்கு மனிதன் திருமணம் செய்கிறது அது எப்படி கலப்பாக மாறும்?
அப்ப அந்த இடத்துல என்ன வரும்? கலப்பு திருமணத்துக்கு பதிலா சீர்திருத்த திருமணம்.
அந்த இடத்துல சீர்திருத்த திருமணம், இதுதான் சரியா.
ஆ
சாதி மறுப்பு திருமணம் என்று போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். கலப்பு திருமணம் சொல்ல சாதி மறுப்பு திருமணம் அல்லது சீர்திருத்த திருமணம், இந்த மாதிரியான ரெண்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய தன்மையில் அரசாங்கம் போடணும்.
ஜாதி மறுப்பு திருமணம், ஓகே ஓகே.
கலப்பு திருமணம் என்று செய்யவே கூடாது.
அப்ப யாயும் யாயும் இந்த பாடல் வரிகள்ல ஜாதி மறுப்பு திருமணம் இருக்கு, சீர்திருத்த திருமணம் அந்த கருத்தியல் இருக்கு இதுல.
சீர்திருத்த திருமணம் இருக்கு இருக்கு. ஆமாங்கய்யா. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளர்ன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஊராம் பிள்ளைங்கிறது யாரு? யாரோ ஒரு பெண் பெண். ஊராம் பிள்ளைங்கிறது யாரோ ஒரு பெண், எங்கிருந்தோ வந்த பெண். அந்த ஊரான் பிள்ளை, அந்த ஊரான் பிள்ளைய ஊட்டி வளர்த்தாலும் தான் பிள்ளை தானா வளரும் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இப்போ ஊரான் பிள்ளை என்னுடைய மனைவி ஊரான் பிள்ளை தானே, அந்த ஊரான் பிள்ளையை என்னுடைய தாயும் தந்தையும் ஊட்டி வளர்த்தாங்கன்னா, அதாவது மாமனார் மாமனார் ஊட்டி வளர்த்தாங்கன்னா அவர் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை தானாக வளரும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தூரத்து உறவாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, ஒரே மனித இனமாக இருப்பதால் இதை கலப்பு என்று சொல்லக்கூடாது. மனிதனுக்குள் மனிதன் செய்யக்கூடிய திருமணம் கலப்பு திருமணம் அன்று. மனிதனுக்குள் மனிதன் செய்யக்கூடிய திருமணம் சாதி மறுப்பு திருமணமாக இருக்கலாம், அல்லது சீர்திருத்த திருமணமாக இருக்கலாம். அவ்வளவுதான்.